மரியாதைக்குரிய நம்முடைய ஆர்ஜே காளையார் கோயில் ராஜாராம் அவர்கள்.
படி நூலைப்படி, சங்கத்தமிழ் நூலைப்படி, முறைப்படி படி, காலையில் படி, கடும்பகல் படி, மாலை இரவு பொருள்படும் படி, கற்பவை கற்கும்படி, வள்ளுவன் சொன்னபடி, கற்கத்தான் வேண்டும் அப்படி, கல்லாதவன் வாழ்வது படி, அறம்படி பொருளைப்படி, அப்படி இறந்ததமிழ் நான் மறை மீண்டும் பிறந்தது என்று சொல்லும்படி, அகப்பொருள்படி புறப்பொருள்படி, படி படி படிப்படியாய் படி, இந்த நாடும் வீடும் போற்றும்படி படி, சாதி எனும் தாழ்ந்தபடி நமக்கெல்லாம் தள்ளுபடி, சேதினி எப்படி தெரிந்துபடி இல்லை என்றால் தீமை வந்துடுமே மறுபடி மறுபடி, பொய்யிலே முக்காற்படி புரட்டிலே காற்படி, வையகம் மேமாறுபடி, வைத்துள்ள கூட ஒப்புவது எப்படி, தொடங்கையில் வருந்தும்படி அடங்கா இன்பமாகும் என்று சொன்ன ஆன்றோர் சொற்படி படி படி படிப்படியாய் படி என்று சொன்ன அன்னை தமிழை வணங்கி வீரத்தோடும் விவேகத்தோடும் கெத்தாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய
ராஜாராம், ஒரு நல்ல விஷயத்த சொல்லியிருக்கீங்கல்ல, அவங்களுக்கு கை தட்டுறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுக்கலாம்ல.
வீரத்தோடும் விவேகத்தோடும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சத்தாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய கெத்தாக அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய எஸ் என் எஸ் கல்லூரி தமிழச்சிகளுக்கும் மல்லுக்கட்டுக்காக போராடாமல் ஜல்லிக்கட்டுக்காக போராடிய எஸ் என் எஸ் கல்லூரி இளைஞர்களுக்கும் ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுத்து இந்த நிகழ்ச்சியில் என்னை அழைத்ததற்கு உங்களுக்கு நன்றி.
ம்,
தமிழ் கடவுள் முருகனோடு விளையாடியவர் சிக்கல் சிங்காரவேலர், தமிழோடு விளையாடியவர் எங்கள் அண்ணா சிங்காரவேலர் அவர் நடுவர்களுக்கும் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு,
நல்லா இருக்கு ராஜாராம், இது மாதிரி யாருமே சொன்னதில்லை.
மேகத்தை பார்த்தா இடி இடிக்கும், மெகாவிஷனை பார்த்தா பட்டாசு படபடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மெகாவிஷன் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, அதாவது ஒவ்வொரு ஊருக்கும் பேச போனா அந்த மக்களுடைய முகம் ஒவ்வொரு மாதிரி இருக்கும், ஒவ்வொரு கல்லூரிக்கு பேச போனா அந்த மாணவர்களோட முகம் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். சில மாணவர்களோட முகத்தெல்லாம் பார்த்தா செல்லாம போன ஐநூறு ஆயிரம் ரூபா நோட்டு மாதிரியே இருக்கும், இல்லாட்டினா பத்து ரூபா காயின் மாதிரியே இருக்கும். ஆனா எஸ் என் எஸ் கல்லூரி மாணவ மாணவிகளை பார்த்தா இன்னைக்கு வரைக்கும் ஃப்ரெஷ்ஷா அச்சடிச்சுட்டு இருக்க ஐநூறு ரூபா நோட்டு மாதிரியே இருக்கு. அப்படி பச்சை பசேன்னு தக தக தகத்தான்னு இருக்கீங்க.
இதுக்கு மேலே ஏதாவது சொல்லணுமா என்ன? நீங்கள் உட்காருங்க.
அதாவது கல்லூரி மாணவர்கள்ட்ட பேசுறது சாதாரண விஷயம் கிடையாது. இவன் ரெண்டே கேட்டகரி தான். ஒண்ணு செம்மையா படிக்கிறவன், இன்னொருத்தவன் செமஸ்டருக்கு மட்டும் படிக்கிறவன். நான்லாம் ரெண்டாவது ரகங்க. இங்க நிறைய பேர் ரெண்டாவது ரகம் இருக்கீங்கன்னு நம்புறேன். ஓ
இந்த கையை தூக்க சொன்னால் எல்லாரும் தூக்குவாங்க போல இருக்க.
துணுக்குன்னா உன சினுக்குன்னா உன தலைக்குமோ நீ ஏனையே. உங்களுக்கு ஏதாவது அந்த வரி புரியுதா நடுவர் அவர்களே? புரியலல்ல.
முதல்ல பே நீங்கள் பேசுனீங்களான்னு எனக்கு தெரியல.
தொணுக்குன்னா உன முணுக்குன்னா உன சிலுக்குச்ச புளியே, புரியுதா?
இல்லையே.
புரியலல்ல. அது மாதிரிதான் இருந்துச்சு அன்பு சகோதரி பிரவீனா பேசுனது. அவங்களுக்கும் புரியல, எனக்கும் புரியல. நான் என்ன கேக்குறேன்,
ஏங்க நீ அவங்க பேசுனது புரியாமல அவங்களாம் கை தட்டினாங்க?
ஏங்க நாங்க நாசாக்கு போனோம், நாசாக்கு போனோம், விண்வெளிக்கு போனோம். ஏங்க நீங்க நாசாக்கு போன ரெண்டு பேரை பத்தி பேசுறீங்க, நான் நாசமா போயிட்டு இருக்க இளைஞர்கள் நாற்பது பேரை பத்தி பேசிட்டு இருக்கேங்க.
இது நல்லா இருக்க.
என்ன சொன்னாங்க? பிளட் டொனேட் பண்ணாங்களாம். ஏமா பிளட் டொனேட் பண்ணியா? சரிம்மா பிளட் டொனேட் பண்றீங்க ஒத்துக்கிறேன். ஆனா இப்ப இருக்கிற காலத்துல இருக்கிற பசங்களை என்ன தெரியுமா பண்றான்? பிளட் டொனேட் பண்றான். டொனேட் பண்றதுக்கு முன்னாடி மச்சான் போனை லேண்ட்ஸ்கேப்ல வைக்கவா போர்ட்ரேட்ல வைக்கவா, வீடியோ ரயில் ரீல்ஸ் வைரலா போகணும் அப்படின்ற அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஆட்கள் எப்படிங்க பொது பொதுநலமா இருப்பாங்க?
வெளிச்சம் போட்டு காட்டணும்னு தான் நினைக்கிறான். அதையும் ஒரு
பக்கத்துல என் தம்பி உட்கார்ந்துருக்காப்ல ஜெர்லின். தம்பி நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், வீட்டுல அண்ணன் விளையாட்டு பொம்மை, விளையாட்டு காரு, ரயிலு, ஏரோப்ளேனு எல்லாம் வாங்கி வச்சிருக்கேன். வீட்டுல உட்காந்து கல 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 கலன்னு விளையாண்டுகிட்டு இரு. தேவையில்லாம பொதுநலம் பண்றேன், பொங்கலுக்கு நண்டு குழம்பு வைக்கிறேன்னு. என்ன இது எனக்கு புரியல. இல்ல பையன் வந்து வயிற்றுக்குள்ள இருக்கும்போது எட்டு மாசத்துல வெளியில வந்துடுறானா?
இல்லை ரொம்ப
ஏன்னு கேட்டா அவனுக்கு பொதுநலம் அதிகமா இருக்கு, பொறுப்புணர்ச்சி அதிகமா இருக்கு, கடமை அதிகமா இருக்குன்னு. வாய்ப்பே கிடையாதுங்க. ஏன் தெரியுமா நாங்க எட்டு மாசத்துல வயிற்றுல இருந்து வெளியில வரோம்? ஃபேன் இல்ல, உள்ள டியூப் லைட் இல்ல, கொசு கடிக்குது, ஆல் அவுட் போட முடியல, வெக்க அடிக்குது. இதுல போதாத குறைக்கு எங்க அப்பா அடிக்கடி எங்க அம்மா வைத்த முத்தம் கொடுத்து போட்டோ ஷூட் பண்ணிக்கிட்டே இருக்காரு. இந்த ரகலையெல்லாம் உள்ள பண்ணிக்கிட்டு நாங்க ஏங்க எட்டு மாசத்துல வெளியில வர மாட்டோம்?
இப்போ வடிவேலுக்கு உங்களுக்கு ஏதோ ஒரு ஒற்றுமை இருக்குது.
நீங்க எல்லாம் நடிகர் அரவிந்த் சாமி அவர்களுடைய திரைப்படங்கள் பார்த்திருப்பீங்க. அதுல அழகா அவர் ஒரு வரி சொல்லுவாரு, இல்லாத வாய்ப்பை உருவாக்கவும் தெரியும், நழுவி போற வாய்ப்பை எப்படி தக்க வச்சுக்கிறதும் தெரியும். அது சுயநலமா இருந்தா மட்டும்தான் முடியும். எங்க சுயநலம்ன்றது இன்னைக்கு பசங்க கிட்ட நிறையவே இருக்கு, பொண்ணுங்க கிட்ட நிறைய இருக்குங்க. நான் ஒரு காலேஜ்ல படிச்சுட்டு இருக்கும்போது ப்ரொஃபசர் என்னை பார்த்து ஒரு கேள்வி கேட்டாங்க. என் பக்கத்துல என் கேர்ள் ஃப்ரெண்டு திவ்யா பார்த்து ஒரு கேள்வி கேட்டாங்க. திவ்யா பார்த்து ஒரு கேள்வி கேட்டாங்க. திவ்யா நீ பெரிய ஆளாகி என்னமா ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்டுன்னு கேட்டாங்க. திவ்யா சொல்லிச்சு, பத்து அடியில பத்து அடி பில்டிங்ல வீடு, நாலு காரு, எனக்கு ஹெல்ப் பண்றதுக்கு ஒரு நாற்பது பேரு, எனக்கு ரெண்டு அசிஸ்டன்ட், ரெண்டு பிஎம்டபிள்யூ காரு, ரெண்டு ஆடி காரு, ரெண்டு தார் காரு இப்படின்னு சொன்னிச்சு. அடுக்கிட்டே போனுச்சு. நான் விட்டுட்டேன். ப்ரொஃபசர் என் பக்கம் வந்தாங்க. டேய் ராம், நீ என்னடா ஆகணும் ஆசைப்படுற அப்படின்னு கேட்டாங்க. நான் யோசிக்கவே இல்லை. திவ்யாக்கு புருஷனானா ஆசைப்பட்டேன் போதும்னு ஆசைப்பட்டேன். எங்க சுயநலமா இருக்கிறதுல என்னங்க தப்பு
ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிருச்சு வேலை. இது படித்தது எட்டாம் கிளாஸ் ஃபெயிலு. நூறு பவுன் போட்டு டாக்டரை கல்யாணம் பண்ணி இது டாக்டர் அம்மா, டா டாக்டர் வீட்டுக்காரம்மா இல்லை. இப்படி இப்படி இது ஒரு குறுக்கோழி இருக்குது. அதை தான் அவர் திவ்யா அப்படி தான் யோசிச்சிருக்கீங்க.
சார்? யாரு சார் சொல்றா எங்களை மாதிரி பசங்களுக்கு டேஸ்ட் இல்லைன்னு? புடிச்சதை பண்ற சுயநலமா பண்ற பசங்களுக்கு டேஸ்ட் இல்லைன்னு யாருமே தயவு செஞ்சு இனிமே சொல்லாதீங்க. ஏன் தெரியுமா எங்க பசங்களுக்கு டேஸ்ட் இல்லைன்னு நீங்க சொன்னா நான் மறுக்கிறேன். எங்க பசங்களுக்கு உண்மையாவே டேஸ்ட் இருக்குங்க. நாங்க என்னதான் சுயநலத்தோட வாழ்ந்தாலும் எங்கள்கிட்ட ஒரு டேஸ்ட் இருக்கு. என்ன தெரியுமா? நூறு ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டு அஞ்சு கிலோமீட்டர் தள்ளி ஒரு டீ ஸ்பாட்ல போய் நாலு பசங்களோட ஒன்னா உட்காந்து புரணி பேசினாதான் எங்களுக்கு அந்த நாளே முடியும். அந்த அளவுக்கு சுயநலமா இருக்கிற பசங்களுக்கு டேஸ்ட் நிறையாவே இருக்குங்க.
இதுக்கு நான் பொறுப்பு கிடையாது, இது ஒப்புதல் வாக்கு மூலம்.
நான் என்ன சொல்றேன், பைக்ல விழுந்தோடனே போய் கா காப்பாத்துனாங்களாம் பிரவீனா.
ம்
சரி நான் ஒத்துக்கிறேம்மா, உனக்கு ஒரு பொதுநலம் இருக்கு, நான் ஒத்துக்கிறேன். ஜெர்லின் அடுத்து வருவாப்ல.
தெரியாம
நானும் பைக்ல போனேன். எங்க அப்பா அம்மா கீழே விழுந்துட்டாங்க. ஆப்போசிட்ல வந்தவங்க எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. ஒத்துக்கிறேன்ப்பா தம்பி, ஒன்னும் பிரச்சனை இல்லை.
நான் கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி ஒரு கப்புள்ஸ் போயிட்டு இருந்தாங்க. நானும் என் ஆளும் பைக்ல போயிட்டு இருந்தோங்க. நான் ஏதாவது என்னோட ஃபியூச்சர் பார்ட்னர் பைக்ல போயிட்டு இருக்கும்போது அவங்க ரெண்டு பேரும் எனக்கு முன்னாடி பைக்ல கீழே விழுந்துட்டாங்க. நான் என்ன பண்ணேன், எனக்கு பொதுநலம் கொஞ்சோண்டு இருக்குன்ற ஒரு பேர்ல ரெண்டு பேருக்கும் கை காலெல்லாம் தொடச்சு விட்டு ஒரு இருபது ரூபா வாட்டர் பாட்டில் வாங்கி கையில கொடுத்து ஒரு சோடா கொடுத்து கொஞ்சம் எந்திரிச்சு வீட்டுக்கு பத்திரமா போங்க அப்படின்னு ஹெல்ப் பண்ணேங்க. அந்த பயவுல என்ன பண்ணுது, அண்ணே இதே மாதிரி நாளைக்கு நீயும் ஆளும் நடுரோட்ல விழுவீங்க, நான் உன்னை காப்பாத்துவேன் அப்படின்னு எனக்கே வாக்கு கொடுக்குறாங்க. இதுவா உங்களுக்கு பொதுநலம்?
இதே இதே மாதிரி நீனும் விழுகணும், இதே மாதிரி நானும் உன்னை காப்பாற்றணும்.
அதே மாதிரி வாக்கு கொடுக்குறேன். இதுல எங்கெங்க இருக்கு பொதுநலம்?
இது பொது நாள்.
ரொம்ப சிம்பிளா சொல்றேன் சார். பொதுநலம்ன்றது எங்க பசங்களுக்கு எப்படி தெரியுமா புரியணும்? பொதுநலம்ன்றது ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை வர்ற செமஸ்டர் மாதிரி கழுதை எதுக்கு வருது ஏன் வருதுன்னு யாருக்குமே தெரியாது. ஆனா சுயநலம்ன்றது அப்பப்ப வர்ற இன்டர்னல் எக்ஸாம் மாதிரி எங்க இஷ்டத்துக்கு நாங்க லீவ் போடுவோம், என்ன வேணாலும் போவோம், வைவா பண்ணுவோம், பிரசன்டேஷன் பண்ணுவோம், ப்ராஜெக்ட் இல்லைன்னா கூட கழுத ப்ரொஃபசர் காலில் விழுந்து மார்க்க வாங்குவாங்க.
அப்படியா? அந்த கைத்தட்டு கவனிச்சிங்களா? கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏறுது. அப்படி யோசிச்சு யோசிச்சு யோசிச்சு.
நான் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு கோவில் திருவிழால பேசிட்டு இருந்தேன் சார்.
ம்
கோயில் திருவிழால பேசிட்டு எனக்கு ஆச்சரியம், என் வயசுல ஒரு பையன் அவங்க தாத்தாவை கூட்டிட்டு வந்து மகாபாரதம் கேட்டுக்கிட்டு இருக்கான். நான் மகாபாரதம் பேசிக்கிட்டு இருக்கேன், பையன் ரொம்ப ஆவலா கேட்டுக்கிட்டு இருக்கான். எனக்கு சந்தோஷம்.
ஓ, மகாபாரதம் பேசுறது நீங்க, கேட்கறது
நான் பேசுறேன், ஒரு தாத்தாவும் ஒரு பேரனும், பேரன் தாத்தாவை கூட்டிட்டு வந்திருக்கான்.
சரி.
எனக்கு ரொம்ப சந்தோஷம் சார், இந்த காலத்து தலைமுறை தாத்தாவை கூட்டிட்டு வந்து மகாபாரதம் கேட்கிற மாதிரி எனக்கு ஆச்சரியம். நான் கூப்பிட்டேன், தம்பி இது யாருப்பா? தாத்தானே. தாத்தாவை கூட்டிட்டு வந்து நான் பேசுற சொற்பொழிவா நீ பாக்குற? கிடையாதுனே. தாத்தாக்கு ஒரு ஆசை இருந்துச்சு, என்னைக்கு மகாபாரதம் உட்கார்ந்து நான் கேட்கிறேனோ அன்னைக்கு என் உசுறு போனுச்சுன்னு தாத்தா சொன்னாரு, அதனால நான் கூட்டிட்டு வந்து மகாபாரதம் பாக்குறேன். இது பொதுநலமா சுயநலமாங்க?
இல்லை, அதெல்லாம் இன்னைக்கு அப்படிதான் இருக்கிறான் பசங்க.
நடுவர் அவர்கள உங்க வீட்டுல கரண்ட் போகும்ல?
ஒருத்தன் சொன்னா எங்கள் தாத்தாவும் எங்கள் தாத்தாவும் காந்தி தாத்தாவும் ஒன்று அப்படின்னா. எப்படா சொல்கிற? காந்தி தாத்தா அகிம்சை, எங்கள் தாத்தா ஒரு இம்சைங்கிறான். அவ்வளோதான்.
நடுவர் அவர்களே உங்க வீட்டுல கரண்ட் போகும்ல?
அடிக்கடி போவோம்
தனபால் அண்ணி வீட்லயும் கரண்ட் போகும்ல?
தாராளமா.
எங்க வீட்டுல கரண்ட் போச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன்? நான் சுயநலத்தோட இருக்கேன்ல, நான் என்ன பண்ணுவேன்? எங்க வீட்டுல கரண்ட் போனுச்சுன்னா கரண்ட் போன உடனே மீட்டர் பாக்ஸ்ல ஏதாவது பிரச்சனையா ட்ரிப்பர் இறங்கி இருக்கான்னு பார்ப்பேன். தனபாலன் என்ன தெரியுமா பண்ணுவாரு, கரண்ட் போனா பக்கத்து வீட்டுக்காரனுக்கும் கரண்ட் போச்சான்னு எட்டி பார்ப்பாரு.
அது பொதுவாக நம்ம பழகிட்டங்க. உடனே பக்கத்து வீட்டில் போய் பாரு.
இதுல எங்கங்க இருக்கு பொதுநலம்? நடுவர்களே ரொம்ப சிம்பிளா ஒரு விஷயத்த சொல்றேன். வெளிநாட்டுக்கு போறேன் வெளிநாட்டுக்கு போறேன்னு பையன் இங்க இருந்து கிளம்பி வெளிநாட்டுக்கு போறாங்க. திரும்பி வரும்போது தாத்தா பாட்டியை பாக்குறான். என்னமா அந்த தாத்தா பாட்டியை பத்து வருஷம் கழிச்சு பாக்குறோம், hey he is my தாத்தா, hey she is my grandma அப்படின்னு போட்டு அதுல ஒரு ரீல்ஸ் வேற போடுறான். சமீபத்துல இன்னைக்கு நிறைய வீடியோஸ் வைரல் ஆகுது வைரல் ஆகுதுன்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். தங்கச்சி கஜா புயலை பத்தி பேசுனாங்க, எத்தனையோ புயலை பத்தி பேசுனாங்க. நீங்க புயலில் நீங்கள் போராடியதை பற்றி மட்டும்தான் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். அந்த புயல்ல இன்னைக்கு எத்தனை செலிபிரிட்டிஸ் ஏதேதோ ஹெல்ப் பண்ணி ஹெல்ப் பண்ணி அந்த வீடியோ வைரல் ஆகி அதன் மூலமா சுயநலமா சம்பாரிச்ச எத்தனையோ செலிபிரிட்டிஸ் இன்னைக்கு இந்த தமிழ்நாட்டுல வாழ்ந்துகிட்டு தான் இருக்காங்க. அது அவர்களுடைய சுயநலம்.
சார், சமீபத்துல நான் ஒரு விஷயம் என் கண்ணுக்கு நேரா பார்த்தேன் சார். திருவண்ணாமலையில மாசம் மாசம் கிரிவலம் போற போற பழக்கம் எனக்கு இருக்கு. சமீபத்துல நான் போன எல்லா கிரிவலத்திலையும் இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் என்ன தெரியுமா பண்றாங்க? கிரிவலம் போறோன்ற பேர்ல கிரிவலம் போறான், ஆம்புலன்ஸ் அந்த கிரிவலத்துல போனுச்சுன்னா ஆம்புலன்ஸ் பின்னாடியே சீக்கிரம் நடந்து போயிடறான். ஏன்னு கேட்டேன் ஒரு நாள் கூப்பிட்டு, அப்ப சொல்றான், ஆனா ஆம்புலன்ஸ் சீக்கிரமா போயிடும், நமக்கு கூட்டம் எல்லாம் டிஸ்டர்ப் பண்ணாத, சீக்கிரம் கிரிவலத்தை முடிக்கலாம் அப்படின்ற சுயநலம். கடவுளுக்கு கூட சுயநலம் இருக்கின்றது அப்படின்றத இன்றைய இளைய சமுதாயம் நமக்கு நம்மளுக்கு அப்பப்ப நிரூபிச்சுட்டே இருக்காங்க. நிறைவாக இரண்டு செய்தியை சொல்லி முடிச்சுக்கலாம்னு ஆசைப்படுறேன்.
ம்
அப்பா சாதாரண ஆள் கிடையாதுங்க, அம்மா சாதாரண ஆள் கிடையாதுங்க. ஒரே ஒரு கிழிஞ்சு போன புடவைக்கு சொந்தக்காரி அம்மாங்க, ரெண்டு கிழிஞ்ச வேட்டிக்கு சொந்தக்காரி எங்க அப்பாங்க. இந்த பெண் பிள்ளைகளை எல்லாம் இந்த பெண் பிள்ளைகளெல்லாம் அவங்க அப்பா இந்த எஸ் என் எஸ் கல்லூரியில விடும்போது அப்பா ஒரு தடவை கண்ணீர் விடுவாருங்க இந்த காலேஜோட வாசல்ல நின்று. ஏன் தெரியுமா? என் பிள்ளைய நான் காலேஜ்ல சேர்த்துட்டேன்ற சந்தோஷம் மட்டும் அவருக்கு கிடையாதுங்க. இனிமே கை நாட்டுக்கு வேலை முடிஞ்சிருச்சு, கையெழுத்து போடுறதுக்கு என் வீட்டு மகாராணி வந்துட்டான்னு ஒரு இளைய சமுதாயத்தை அப்பாவால் மட்டும்தான் வளர்க்க முடியும். அம்மா சாதாரண ஆள் கிடையாதுங்க, அம்மா சாதாரண ஆள் கிடையாது. நான் இங்க இருந்து ஃபாரின் போறேன்னு வச்சுக்கோங்களேன், என் தங்கச்சி கேட்பா, அண்ணே வரும்போது விதவிதமா மேக்கப் செட் வாங்கிட்டு வான்னு. என் காதலி கேட்பா வரும்போது லட்ச லட்சமா பணம் கொண்டு வான்னு. என் அண்ணன் கேட்பா வரும்போது ஸ்ப்ரே கொண்டு வான்னு. என் அக்கா கேட்பா வரும்போது வித்தியாசத்துக்கு சாக்லேட் கொண்டு வான்னு. எங்க அம்மா மட்டும்தான் போன் அட்டன் பண்ணணும்னு கேட்பாங்க. நேரத்துக்கு நேரம் சாப்பிடுறியாரான்னு கேட்கிற ஒரே ஒரு ஜீவன் அம்மா மட்டும்தாங்க. இன்றைக்கு அந்த அம்மாவையும் அந்த அப்பாவையும் இங்கே விட்டு விட்டு நீங்கள் பொதுநலத்தோடு வாழவில்லை என்றால் சுயநலம் என்றைக்குமே இருக்கும். சுயநலம் என்பது உங்களுக்குள் பிறந்த ஒரு கருவி, அந்த கருவி உங்களை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறது என்று சொல்லி ஒவ்வொரு மேடையிலுமே ஏறும்போது இந்த விஷயத்தை நான் சொல்லாம கீழே இறங்கினதே கிடையாது. வாழ்க்கைன்றது வெங்காயம் இருக்கிற மாதிரி, நீங்க நறுக்கிற வெங்காயம் ரவை உப்புமாக்குன்னு நினைச்சா உங்க மனசு கஷ்டப்படும், பிரியாணியோட ரைத்தாக்குன்னு நினைச்சு நறுக்குங்க மனசு சந்தோஷப்படும்.
ம்
நீங்க என்ன பண்ணீங்க ஏது பண்றீங்கன்றது இங்க பிரச்சனை கிடையாது, எதுக்காக பண்றீங்கன்றதான் இங்க பிரச்சனை. பிடித்ததை பண்ணுங்கள், பிடித்தவர்களுக்காக பண்ணுங்கள், உங்களுக்காகவும் சுயநலத்தோடு பண்ணுங்கள் என்று சொல்லி திருடுங்கள் கொள்ளையடியுங்கள். சார் நீங்க திருடுங்க கொள்ளையடிங்க, தப்பு இல்லை.
என்னங்க முடிக்க போகும்போது இப்படி ஒரு விஷயம்?
இந்த கல்லூரியிலிடம் நான் சொல்கிறேன், இந்த கல்லூரி பெண்கள்கிட்ட சரி பசங்கள்ட்ட சரி நான் சொல்றேன், திருடுங்க கொள்ளையடிங்க, திருடுங்கள் கொள்ளையடியுங்கள். உங்களுடைய அன்பினால் மற்றவர்களுடைய மனதை திருடுங்கள், உங்களுடைய புன்னகையினால் மற்றவர்களுடைய உள்ளத்தை கொள்ளையடிங்கள். உங்களை தண்டிக்க நீதிமன்றம் கிடையாது என்று சொல்லி
ஆனால் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கமா முற்றுப்புள்ளி இல்லாமல் சொல்லணும். ஆமாம்.
இரண்டு ஜிபி நெட் போட்டு இரண்டு ஜிபி நெட் போட்டு செல்லை நோண்டி செல்லறிந்து போகாமல் இரண்டடி மண்ணை நோண்டி மரம் நடுங்கள், இந்த தேசம் நல்ல தேசமாக மாறும் என்று சொல்லி நல்ல வாய்ப்பு கொடுத்தவங்கள் அனைவருக்கும் உங்கள் வீட்டு பிள்ளையாக விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, வாழ்க பாரதம்.
ஒரு வெங்காயத்தை வச்சு கூட ஒரு தன்னம்பிக்கையான விஷயத்தை சொல்ல முடியும்னா அது ராஜாராம் தான். அவர் சொன்ன நிறைய விஷயங்கள் அப்படி தானே இருக்குது. அது அவர் ஒப்புதல் வாக்குமூலம்னா அவர் அந்த வயசில் இருந்துக்கிட்டு அவருக்கு தான் தெரியும். எங்கள் நாங்களாம் கொஞ்சம் கடந்து வந்திருக்கோம். அவர் அதில் இருக்கார், அந்த பருவத்தில் இருக்கிறார். இன்னைக்கு இளைய சமுதாயம் எப்படியெல்லாம் தவறு பண்ணுதுன்னு அவருக்கு தான் தெரியும். இந்த கொரோனா காலகட்டத்தில் யாரும் வெளியில் போகாதன்னு அரசாங்கம் சொன்னாங்க. வீட்டுக்குள்ளே இரு, வீட்டுக்குள்ளே வெளியில் வராதிங்க. நம்ம பயலுக பெரிய ஆட்கள் எல்லாரும் வெளில வீட்டுக்குள்ளே தான் இருந்தாங்க. இந்த பசங்க இருக்கிறது இல்லைங்க, அடங்குறதே கிடையாது. பைக் எடுத்துகிட்டு ரோட்டுக்கு வருவான். போலீஸ்கார் நிறுத்தி ஆண்டா வெளில வந்தேன், இல்லை வேறு யாராவது வந்தாங்களான்னு பார்த்தேன், பார்க்க வந்தேன். எது வேறு யாராவது ரோட்டில் இருக்காங்களான்னு பார்க்க வந்தங்கிறதுக்கு இவன் வருவான். அடங்குறதே கிடையாது. சில விஷயங்களுக்கு அப்படி கட்டுப்படாத ஆள். அதே நேரத்தில் பொதுநலம்ங்கிறது கொஞ்சம் கொஞ்சம் அப்படி பட்டும் படாமல் இருக்கே தவிர சுயநலம் தான் அவன்கிட்ட நிறைய இருக்குது அப்படின்னாரு. ஏன்னா முழுக்க ரொம்ப முக்கியமாக அவர் நிறைய குற்றச்சாட்டு எல்லாமே எல்லாம் இந்த இன்றைக்கி வந்து தொழில்நுட்ப விஷயங்கள் அவனை முடக்கி போட்டுருச்சு. அப்படியே இருக்கான். நீங்கள் ஆன்லைன் இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ஷாப்பிங், வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டே எல்லாத்தையும் நம்ம வாங்க முடியும். நல்ல விஷயம் தானே அது. ஒரே ஊரில் சொல்லட்டுங்களா, ஆன்லைன் மூலமாக மிச்சப்படுகிற நேரத்தையும் அந்த மிச்சப்படுகிற நேரத்தை எதுக்கு செலவழிக்கிறான்? திரும்ப ஆண்ட்ராய்டு ஃபோன்லேயே செலவிடுகிறான். அதுதான் பிரச்சனையே.